வணக்கம் உங்கள் மீனவன். வணக்கம் உங்கள் மீனவன். பாருங்க, என்னடா போட்டு ஃபுல்லாக ஆட்களாக இருக்குன்னு பார்ப்பீங்க. இது எல்லாமே வந்து பிசர்மேன் தான். பிசர்மேன்லையும் சாதா பிசர்மேன் கிடையாது, எல்லாருமே ஒரு பிசர்மேன், இன்டர்நெட் உலகத்தை கலக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு மீனவர்கள். அவங்க எல்லாரும் சேர்ந்து நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடுக்கடலுக்குள்ளே போகிறோம். நடுக்கடலில் உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்குது, அதைத்தான் கொடுக்க போகிறோம். வாங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அங்கே என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு காட்டுறோம்.
அப்பதான் அரை ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து நம்ம போட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்பியாச்சு. பாருங்க, நம்ம இந்த ஹார்பரில் தான் இருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எல்லாருமே வந்துக்கிட்டு இந்த இடத்துல இருக்கிறது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே மாதிரி ஒரு அழகான விஷயம் பண்ணும்போது இயற்கையும் கை கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த இயற்கை வந்து பூமாலை தூவி எங்களை வந்துக்கிட்டு இந்த ஃபங்க்ஷனை வரவேற்குது. அது பார்க்கறதுக்கு ரொம்ப அருமையா இருக்கு. அந்த வெயிலே அடிக்காத அந்த மலை சாரல் கிளைமேட் வந்து அம்சமா இருக்கு. ஏசியில வந்துக்கிட்டு நம்ம எல்லாருமே ஃபங்க்ஷன் நடத்துற மாதிரி இருக்கு. ஒரு ஏசி மகால பிடிச்சி ஃபங்க்ஷன் நடத்தினா கூட இவ்வளவு ஒரு அழகா அமையாது. அப்படி ஒரு அம்சம் கிடைச்சிருக்குது. நம்ம வந்துகிட்டு இந்த ஃபங்க்ஷனுக்கு போட்டோ எடுத்துட்டு கிளம்பியாச்சு.
மே 1 என்னடா இவனுங்க மே 1 என்ன பண்ண போகிறாங்கன்னு நீங்கள் பார்க்கலாம். அதிலே போட்டிருக்கு ஃபிஷர்மேன் ஃபெஸ்டிவல் அப்படின்னு சொல்லி நம்ம போட்டிருக்கிறோம். எதுக்காண்டினா மீனவர் திருவிழா ஒன்று நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா இருக்குது. என்னடா மீனவர் திருவிழான்னா எங்களுக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, நம்ம மீனவர் கிட்டத்தட்ட ஒரு 50 மீனவர் யூடியூப் சேனல்கள் இருக்கும். அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுற நம்ம நண்பர்களுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணோம். அதுக்காண்டி ஏற்கனவே ஒரு தடவை ஒரு வீடியோவில் அறிவிப்பு சொல்லியிருப்போம். அது வந்து நம்ம மே 1ஆம் தேதி அந்த ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு பண்ணி இந்த அறிவிப்பை வந்து சும்மா நம்ம ஏனதானு பண்ணாமல் நடுக்கடலில் வச்சு பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையில் நாங்கள் எல்லா மீனவ யூடியூபரும் சேர்ந்து ஒன்று சேர்ந்து அந்த நடுக்கடலில் அந்த மே 1ஆம் தேதி அந்த ஃபிஷர்மேன் ஃபெஸ்டிவலை வந்து நம்ம அறிவிச்சிட்டோம். அதை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். மெயினாக உங்களுக்கு இந்த 50 மீனவர் யூடியூப் சேனலில் உங்களுக்கு எந்த மீனவர் சேனல் ரொம்ப பிடிக்கும் அதையும் கமெண்டில் சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் வந்துக்கிட்டு அதில் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, கண்டிப்பாக மீன் நம்ம அதுக்கு எல்லாரையுமே வரவேற்க போகிறோம். அதில் வந்து ஏதோ கட்டணம், அதனால பணம் சம்பாத்தியம் பண்ணணும், இங்கே எந்த நோக்கமே கிடையாது. முழுக்க முழுக்க ஃப்ரீ தான். அங்கே ஃப்ரீனா வந்துக்கிட்டு நீங்கள் வர்றதுக்கு மட்டும் ஃப்ரீ, உள்ளே நுழையிறதுக்கு மட்டும் ஃப்ரீ கிடையாது. உள்ளே உங்களுக்கு வந்து கொடுக்கப்படுற உணவுல இருந்து எல்லா விஷயமே ஃப்ரீ தான். ஏன்னா நம்மளை ஃபாலோ பண்ணுற ஒருத்தவங்களுக்கு நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் ஒரு நல்ல மீன் விருந்து கொடுக்கணும். அன்னைக்கு ஒரு திருவிழாவா மாதிரி இருக்கணும். அதுவும் கடல் சார்ந்து கடலை பார்க்கணும், அந்த கடலில் போகணும், அந்த மாதிரி அவங்களுடைய நிறைய ஆசைகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே அதை அதில் நிறைவேற்றணும் அப்படின்னு பல ஐடியாக்கள் நாங்கள் எடுத்திருக்கிறோம். உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. மெயினாக வந்து நம்மளை ஃபாலோ பண்ணுற சேனலில் உள்ள எல்லா நண்பர்கள் யார் யாருக்கு வரன்னு விருப்பமோ அவங்களும் உங்களுடைய கமெண்டை பண்ணுங்கள். நாங்கள் எத்தனை பேர் வருவாங்கன்னு எங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஐடியாவும் கிடைக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். எங்கள் நிறையா நண்பர்கள்ட்ட போய் சேரட்டும். உண்மையிலேயே எங்களுக்கு வந்து இது ஒரு புது அனுபவம். ஏன்னா நம்ம கடலை விட்டா மீனை பிடிச்சோமா, அதை சமைச்சோமா, அதை வந்து வித்தமான்னு சொல்லி இல்லாமல் அதை தாண்டி நிறைய மக்கள்களோட ஒரு நல்ல உறவை புதுப்பிக்கணும், உறவை வந்து நீடிக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி ஒரு ஐடியா பண்ணி தான் இந்த விஷயம் பண்ணியிருக்கிறோம். இதில் நீங்கள் நிறைய குறை நிறையா இருக்கலாம், அதையும் கமெண்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களுடைய சப்போர்ட் கொடுங்க. என்னடா இன்னும் மே 1 எவ்வளையோ நாள் இருக்குன்னு கேட்டால் இதுக்கான நிறையா பிளானிங் போடணும். ஏன்னா இது ஒரு சின்ன விஷயம் கிடையாது, நமக்கு முன்ன பின்ன அனுபவமும் கிடையாது. அதனால அதை சூப்பராக பண்ணணும்னு ஒரு ஆசை. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
பொங்கலோ பொங்கல்.
போடுங்க.
அடிப்படையில் நம்ம வந்து இந்த தண்ணியை ஊற்றுறோம். தண்ணின்னு சொல்லக்கூடாது, இது பால், அரிசி பால்.
பால், அரிசி பால். அண்ணன் சமைக்கிறது வெங்கடேஷ் பட்டு தோத்துருவாரு போல.
காமராஜர் பால் ஊத்திட்டீங்களா?
கொஞ்சம் ஊற்றி விடுங்க.
பொங்கல் சிறப்பு வெள்ளம்.
இது வந்து இடுப்புலையும் சொல்லக்கூடாது, பாக்கெட்லையும் வைக்கக்கூடாது.
பால் பானை பொங்க பொங்க சொல்லுங்க. பால் பானை பொங்க பொங்க.
பால் பானை பொங்க பொங்க.
உங்க வீட்டுல எல்லா சுகமும் பொங்க பொங்க.
பொங்க பொங்க.
வீட்டுல பணங்கள்லாம் நிறைய பொங்க பொங்க.
பொங்க பொங்க பொங்க.
வீட்டுல எல்லாரும் நல்ல உடல் சுகத்தோட நல்லபடியா இருக்கணும்.
பொங்க பொங்க.
பொங்கலோ பொங்கல்.
பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல். பொங்கலோ பொங்கல்.
பொங்கலும் பொங்குது, பாலும் பொங்குது, பாட்டு பொங்குது.
வெறும் செல்போனா தான் தெரியுது, வீடியோ எடுக்க முடியல.
அப்படியே இரு, அப்படியே இரு. உண்மையிலே வந்து இந்த பொங்கல் வந்து நம்மளுடைய மகிழ்ச்சியை வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய வீட்டில் பொங்க வச்சா பாலே பொங்கவே பொங்காது. இது உண்மையிலேயே நான் வந்து நிறைய இதுல ஐட்டங்கள் சேர்க்கவே இல்லை. அப்படி இருந்தாலும் நம்மளுடைய ஒற்றுமையை வந்து பறைசாற்று விதமா நல்லா பொங்கிருச்சு. அதனால இறைவனுக்கு ஒரு நன்றி சொல்லிக்கிறோம்.
என்ன பண்றீங்க நீங்க?
நிகாலு காலை லைட்டாடு கால் தெரியுது. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள்.
பொங்கலோ பொங்கல்.
கடல்ல அனுபவத்தை கேட்டால் ஒரு 18-19 வருஷம். ஆனால் ஒரு நாள் கூட கடலுக்கு மேலே வச்சு பொங்கல் பண்ணி சாப்பிட்டது இல்லை. காரணம் ஏன்னு கேட்டோம்னா
Notice the point.
அதான் உண்மை.
அதுவும் இருந்தாலும் கடல் மேல பொங்கல் வைக்கிறதுங்கிறது கஷ்டம்.
அதுவும் உண்மைதான். இருந்தாலும் என்னன்னா நம்ம வந்துகிட்டு எல்லாரும் ஒண்ணு கூடி ஒரு பொங்கலை வந்துகிட்டு
பொங்கல் பொங்கல்
பொங்கலை வந்துகிட்டு கடல் மேல கொண்டாடணும் அப்படின்னு சொல்ற ஒரு ஆசை. இன்னைக்கு இந்த ஆசை ஒருத்தவங்களுக்கு ரெண்டு பேருக்கு நிறைவேறல, கிட்டத்தட்ட ஒரு 30-40 பேருக்கு நிறைவேறி.
பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். பொங்கலோ பொங்கல்.
எப்படி இருக்கு பொங்கல்?
சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. ஐலா ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க.
கடல் மேல I love double பண்ணா பொங்கல் கிடைக்குமா?
மீன் கிடைக்கும்.
அடா உலகத்தில்
5 ரூபாய்க்கு கூவ சொன்னா.
5 ரூபாய்க்கு.